Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ பற்றி கதைப்போமா விடுவோமா இல்லாட்டி என்றா இது அவ்வளோ பெரிய மேட்ரா என்று சொல்லி கொஞ்சம் பேச விடுவோம்டான்னு யோசிச்சினேன். ஆனா பார்த்தா நானும் பள்ளிக்கூடத்துல படிச்சனான்டா, நானும் அந்த புரிவட்டோ குறிவட்டோ அந்த பட்சம் இந்த இந்த மைக்க குத்தின மாதிரி நெஞ்ச கொத்தி அப்படி நெஞ்ச நிமித்தி கொண்டு நானும் நான் தான் இல்லையாண்டு இல்லை. இந்த தேசிய மட்டம் என் சர்வதேச லெவல்ல இந்த சித்திரம் கவிதை என்று எல்லாம். ஆனா உனக்கு இல்லை என்ற மாதிரி இவரவருக்கு என்னென்ன எழுதி வச்சிருக்கோ என்னென்ன கொடுப்பனையோ இந்த மண்டைக்கு ஓடிக்கொண்டே இருக்கிற விஷயம் அந்த மாணவன் செயல்லாம். உண்மையா எத்தனை மாணவர்களால முடியும், எத்தனை மாணவர்களால இப்படி ஒரு அற்புதமான செயல்களை செய்ய முடியும் சொல்லுங்க? உங்களால முடியுமா சொல்லுங்க? உங்களால முடியுமா? நாலு டீச்சர் அவனுக்காக என்னென்றாலும் செய்யற அளவுக்கு துணிஞ்சிக்கினான். அப்படி கெட்டிக்காரனா இருப்பான். எத்தனையோ விருது பெற்றவனாம், எத்தனையோ மெடல் வச்சிருக்கிறானாம். ஆனா எல்லாத்தையும் விட பெருசு என்ன சொல்லுவா அப்ப டீச்சர்ஸ் மேல நம்பிக்கை. டீச்சர்ஸ் நம்பிக்கை இருக்குல்ல, என்னென்றாலும் அந்த பிள்ளை அது அந்த தப்பு இல்லை. ஒரு பிள்ளை இவ்வளவு தூரம் நல்லா போயிருக்கு, வேற வேற லெவலுக்கு போயிருக்கு, அந்த பொடியனை எப்படியாச்சும் உற்சாகப்படுத்தி இன்னும் கொஞ்சம் சாதிக்க முயற்சிக்க வைப்போம் வந்து நாலு டீச்சர் கடுமையா முயற்சி செஞ்சிருக்கிறேன். ஆனா காலம் புழைச்சி போட்டு சிக்கப்பட்டு என்னன்னு சொன்னா அந்த அவ அது நல்ல நோக்கம், அந்த டீச்சர்ஸ் மேல வந்து நல்ல நோக்கத்திலான் இப்படி எனக்கு செஞ்சவை இப்படி செஞ்சா இன்னும் நல்ல உற்சாகமா படிச்சு பெருமை சேர்ப்பானாண்டு அந்த நோக்கம் எல்லாருக்கும் பிடிக்கல. விளங்குதா? அதையும் தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறீங்க. ஒருத்தனை வழி நடத்துறான்னு பார்க்க கூடாது நீங்க. சப்பா என்னத்தை சொல்றேன், இந்த கல்வி சமுதாயத்தை என்ன மாறி மாறி போயிருக்கு பாருங்க. இது ஒரு சர்க்காசமா தான் காய்ச்சினா நான் இது இல்லைன்னு இல்லை, நீங்க குழம்பி இருப்பீங்க. இந்த வளமையாவே இந்த வீடியோ இந்த மாதிரி ஒரு டைப்ல போகும். நாங்க எல்லாம் இப்ப நாங்களும் பள்ளிக்கூடத்துல படிச்சு நாங்கெல்லாம் அப்ப இப்ப நாங்க வந்து நைன்டீன் பேட்ச் ஏழு இருக்கிறாங்க. அந்த காலத்துல எங்களுக்கு எங்களுக்கு வந்து காலேஜ்ல இருந்து டீச்சர்ஸ் மாதிரி வருவாங்க. எங்களுக்கு பத்தொன்பது வயசுனா டீச்சர்ஸ் மாதிரி இருக்கு, மேக்சிமம் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வயசு அந்த மாதிரி தான் இருக்கு. சரியா? மிஞ்சி மிஞ்சி போனா டீச்சர் லவ் என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு டாபிக் ஒன்று இருந்தது. ஒரு மாணவன் வந்து ஒரு டீச்சருக்காக என்னென்றாலும் செய்வான். ஒரு குறிப்பிட்ட டீச்சர்ல அவ்வளவு பாசம் வச்சிருப்பான், அதாவது நல்ல விதத்துல. அது அதுவும் வந்து அந்த குறிப்பா அந்த சின்ன பிள்ளைகள் இருக்கணும்ல, குறிப்பா அந்த நர்சரி படிக்கிற பிள்ளைகள், முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு பிள்ளைகள், அந்த டீச்சர்ஸ் லவ் வந்து ஒவ்வொன்றும் பார்க்க கியூட்டாஸ் இருக்கு. ஆனா இதை என்ன பண்ணாங்க டீன்னு சொல்றது, ஆனா அந்த காலத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப நாங்க பள்ளிக்கூடம் படிக்க எங்களுக்கு படிப்பிக்கிற டீச்சரா இருந்தா, இது ஒளிவு மறைவு இல்லாம நான் சொல்ற ஒரு விஷயம். இப்ப புதுசா கொலிச்சில இருந்த ஒரு டீச்சர்ஸ் வரான்னு சொன்னா எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. என்ன மாதிரின்னு சொன்னா, புதுசா ஒரு டீச்சர் வந்து படிப்பிக்க போறா, அதுல அதிகபட்சமா நாங்க ரசிக்கிற ஒரு விஷயம், இந்த டீச்சர் வடிவா இருக்கிறாவா இல்லையா, நல்ல டீச்சர் இவா இருந்தா கொஞ்ச நேரம் நல்லா கதைப்பா கொள்ளுவா படிப்பிக்கட்டும் எங்கிற சிவராக்கள் வந்து கொஞ்சம் சுருண்டு மூஞ்சி வச்சுட்டு இருக்கணும். அதை தாண்டி இன்றைக்கு வரைக்கும் சரியா எங்களுக்கு கொலிச்சில படிப்பிச்ச டீச்சரை இன்றைக்கு வரைக்கும், கொலிச்சால ட்ரைனிங் வந்த டீச்சர் இன்றைக்கு வரைக்கும் காணிக்க நாங்க ஒளிம்பி நின்று மிஸ் உங்கள்கிட்ட படிச்சு நாங்கள் ஓகே என்ன மாதிரியே சொல்றோம். இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு படிப்பிச்ச டீச்சரை, அது சின்ன டீச்சரா இருக்கலாம், அதாவது ட்ரைனிங் டீச்சரா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பெரிய டீச்சரா இருக்கலாம், ஒளிம்பி நின்று மரியாதை சேர்த்துறோம். ஆனா எங்களுடைய தமிழ் சமூகத்தை பார்க்க இந்த ஆசிரியருடைய கலாச்சாரம் வந்து நல்ல முறையில வந்து இதுவரைக்கும் பேணப்பட்டு வருது. இனிமேல் என்ன காலம் வந்து தெரியல. அதுல அந்த என்ன டீச்சர் அப்போ அந்த பிந்துவோ பந்துலு என்ன நல்ல பேர் உண்டு, பத்தினி புத்தினி பத்தினி, அந்த பத்தினி டீச்சர் தான் கையில ஆ ஓகே அதை விடுங்களா. ஏண்டா நானும் நான் வேணுமென்று பார்க்கல, உங்களுக்கு வீடியோ எப்படி மேக் பண்ணணுன்றதுக்காக சும்மா அந்த ஜார மாதிரியே இருக்கா பார்த்தேன் வேணுமென்று. நான் அது தேவையெல்லாம் இல்லை, சும்மா கதைக்கணும்ல. அது உறுதிப்படுத்த தகவல்களை நான் என்னன்னு உங்களுக்கு சொல்லுது, அது உறுதிப்படுத்துறதுக்காக நான் பார்த்தேன். அதுக்காக வந்து ஒரு மாணவன் செஞ்ச ஒரு பிள்ளைக்காகவோ இல்லாட்டி அந்த பாடசாலையில எல்லாருமே பாதிக்கப்படக்கூடாது. ஆனா குறிப்பிட்ட ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அந்த பாடசாலைக்கு தான் பிரதமர் ஹருணி அவர்கள் சரியா ஒரு பெரிய ஒரு பண தொகையில வந்து ஒரு புதுசா ஒரு கட்டடத்தை திறந்து வச்சிருக்கிறார். நல்ல ஒரு பிரபல்யமான பள்ளிக்கூடம், நல்ல பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு இப்படியான இருந்த கணக்க வேலை திட்டங்கள் நடைபெறும். அதுவும் இதுல குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். இப்ப அர்ஜுனா அண்ணா கொந்தளிப்பரே இல்லையோ சொல்லுங்க, அவர் கொந்தளிக்கிறதுலயே நியாயம் இருக்குதானே. சரி, வைத்தியரும் வந்து இந்த வீடியோ பார்த்திருக்கிறார். அவரும் வந்து அந்த நாட்டுல கல்வி சம்பந்தமான பிரச்சனை என்ன மாதிரி போகுது. இப்ப நாம் வந்து யூடியூப்பை மேக் பண்றதுக்காக ஒரு உண்மைத்தன்மையை ஆராயறதுக்காக இந்த வீடியோ பார்த்தோம். அத மாதிரி வைத்தியரும் அரசியல் அமைப்பு என்ன மாதிரி போகுது அதை விவாதிக்கிறது, இந்த ஆட்சி ஆட்சி ஆட்சியில என்ன போல ஏன் இந்த கல்வியில கூடிய ஒரு பிரச்சனை வந்தன்ற வைத்தியரும் பார்த்திருக்கிறார். அவரும் பேஸ்புக்ல போட்டிருக்கிறார். சோ அப்ப எல்லாரும் பார்த்திருக்கிறாங்களா இல்லையான்னு இல்ல. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம். சரியா? எங்களை பெத்த அம்மா அப்பா, அதுக்கு அங்கால எங்களுக்கு கல்வி சொல்லித்தர ஆசிரியர்கள், அவர்களுக்குரிய மரியாதை அது ஆசிரியரும் அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளணும், மாணவர்களும் அதுக்கேற்ற நிலையில ஆசிரியர்களை நினைத்து கொள்ளணும். அதான் முக்கியமான விஷயம். இந்த காலத்துல வந்து நாங்க முந்தி டீச்சர்ஸ் மாரன்ற ஒரு விஷயத்தை நாங்க பார்க்க என்னன்னு சொன்னா, எங்களுக்கு டீச்சர் என்ற ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துட்டா அது இள வயது டீச்சரா இருக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் வயசு போன டீச்சரா இருக்கலாம். அவங்க டீச்சர் என்ற ஒரு கேட்டகரிக்கு வந்துட்டா வந்து அவைகளுடைய முகநூல் தளங்கள் என்று இருந்தா அது ஒரு ஒழுங்கான சீரமைப்புல இது டீச்சர் என்ற அளவுக்கு இருக்கு. அப்ப டிக்டாக் அதில் எல்லாம் இல்லை. பொது இடங்கள்லயோ ஒரு பொது நிகழ்வுகளுக்கோ கோயில்களுக்கோ கலந்து கொள்ளும் போது டீச்சர் என்றா அந்த டீச்சருடைய நட்ட ஊட்ட பாவனை இப்படித்தான் என்று கையெடுத்து கும்பிடுற மாதிரி ஒரு மரியாதை இருக்கும். ஆனா இப்ப காலகட்டம் மாறி ட்ரெண்டிங் கேட்டகரி. சரியா? நாங்க தொழில தொழிலா பாக்குறோம். இது என்ற பர்சனல், நான் தொழிலுக்கும் பர்சனலுக்கும் கொண்டு வந்து புதைக்க மாட்டேன் நண்டினா எல்லா தொழிலுக்கும் அது அமைஞ்சாது. சரியா? இப்ப தொழில் வேற பர்சனல் வேற ஒத்துக்கொள்றேன். ஆனா நீங்க செய்யற தொழில் கல்வியா இருக்கேக்க அதுவும் உங்களுடைய பர்சனலும் உங்களுடைய நடத்தையும் அதுக்கு மிக முக்கியமான ஒரு சம்பவம். தொழிலுக்கும் பர்சனலுக்கும் ஏதோ ஒரு விதத்துல சம்பவம் இருக்கும். அதை நீங்க தெளிவா விளங்கிக்கணும். சோ இதை கணக்க அலட்டி கொண்டிருக்க விரும்பல. ஒன்றுதான், ஒன்று ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சிருக்கணுங்க. காமம் ஆறுல என்றாலும் ஏற்படலாம். சரியா? எங்கிற காலகட்டங்கள் மாறிக்கொண்டு போகும். இதை எங்க எப்படி பயன்படுத்தணும், யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்ன்ற ஒரு முக்கியமான விஷயம். இருவரும் வீடியோ சந்திக்கலாம். என்ன பொறுத்த மட்டும் இதுல வந்து சர்க்காசமா நாம ஃபன்னியாவோ சர்க்காசமாவோ ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அந்த மாணவன் செஞ்சதும் போல அந்த மாணவனுக்கு உடந்தையா இடம் கொடுத்த ஆசிரியர்களும் போல அவர்களுடைய வாழ்க்கையில இனி ஆசிரியர் என்ற ஒரு தொழிலே செய்ய இயலாத அளவுக்கு அவர்களுடைய தண்டனை அளிக்கப்பட வேண்டும். அவ்வளவுதான். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.